குண்டுவீசி விற்பவன் இல்ல. அலைபேசியை தயாரிப்பவனே அலைபேசியை விற்பவன் இல்லை. வேளாண் பெருங்குடி மக்கள் கூட அவன் விளைய வைத்தது அவனை விற்பனை செய்யறது இல்லை. ஆனா வாங்குவர் வேற இடத்துல இருக்கான். ஆனால் இந்த நாட்டிலே உற்பத்தியாளனும் விற்பவனும் ஒரே ஆளா இருக்கான். எதுல? டாஸ்மாக்ல. சாராயம் காய்ச்சறவனும் அவனே, விற்பவனும் அவனே. நீ முதல்வரை தேர்வு செய்யவில்லை, சாராயால அதிபர்களை தேர்வு செய்கிறாய். அதனால இவ்வளவு பிரச்சனையா நோய்க்கிற. இந்த தவறுக்கு காரணம் யார்? நாட்டை ஆண்டவர்களா? கால் நூற்றாண்டுக்கு மேலாக இந்த சிக்கல் இருக்க காரணம் யார்? நாட்டை ஆண்டவர்களே பொறுப்பேற்கணுமா? ஐயா கருணாநிதியா? ஐயா ஸ்டாலினா? ஐயா எம்ஜிஆரா? அம்மையார் ஜெயலலிதாவா? ஐயா எடப்பாடியா? இல்லை. ஒரு அதிகாரம், ஒரு ஆட்சியாளன் தவறான ஆட்சியை செய்கிறான் என்றால் அதற்கு அந்த ஆட்சியாளனை பொறுப்பேற்க முடியாது. அந்த ஆட்சியை நிறுவிய மக்கள் தான் பொறுப்பாளர்கள் என்கிறான் ஆபிரகாம் லிங்கன். அதன்